ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மூன்று முடிச்சு சீரியல் ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐகானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. எபிசோட் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சுந்தரவல்லி நந்தினியை புரிஞ்சுக்கணும், அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்றத காது கொடுத்து கேட்டாலே போதும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போது நந்தினிக்கு புரிஞ்சிடுச்சு, அஹ் சூர்யாவுக்கும் சுந்தரவுக்கும் நடுவில் நம்ம மாட்டி முழிச்சிட்டு இருக்கோம். ஸோ சூர்யாவோட ஈகோவுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கிறாரு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ நந்தினி என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா, ஏன் தேவையில்லாம சாட்சிக்காரன்ட்ட கெஞ்சிட்டு இருக்க விட, சண்டைக்காரன்ட்ட போய் நம்ம சரண்டா சரண்டர் ஆகலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்றாங்க. ஸோ அதுக்காக தான் நந்தினி வந்து இப்போ சுந்தரர்கிட்ட உண்மையெல்லாம் சொல்லலாம் அப்படின்ற மாரி அ முடிவு பண்றாங்க. ஆனா இது மாதவிக்கு சுத்தமா புடிக்கல. ஸோ மாதவி என்ன பிளான் பண்றா அப்படின்னா, நந்தினிய எந்த உண்மை சொல்ல விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்றா. ஆனா அதையும் மீறி நந்தினி பார்த்தீங்க அப்படின்னா, சுந்தரவல்லி வந்து எப்படியாச்சும் ஒரு பார்த்து சொல்லிடலாம்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி முயற்சி பண்றாங்க. ஆனா டைம் கிடைக்கல. ஒரு கட்டத்தில இப்போ சுந்தரவல்லிக்கு டீ குடுக்குற சாக்குல நம்ம போய் பேசலாம் அப்படின்ற மாரி நந்தினி பிளான் பண்ணி டீ கொண்டு போறாங்க. அப்போ அங்க இருந்த மாதவி பார்த்தீங்க அப்படின்னா, அங்க அந்த பேப்பர்ல டீ க தட்டி விட்டு அது ஒரு பிரச்சனையாவுது. நந்தினியால உண்மைய சொல்ல முடியல. பட் ஈவன் தோ நந்தினி பார்த்தீங்கன்னா, முயற்சி பண்ணி அ கடைசியா அ சுந்தரவல்லி வந்து வெளிய போகும்போது கார மறிச்சு உண்மைய சொல்லலாம்னு சொல்லிட்டு போறாங்க. பின்னாடி இந்த மாதவி இத எப்படி தடுக்கிறதுன்னு தெரியாம முழிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நந்தினி சுந்தரவல்லிய பார்த்து, சூர்யா எப்படிப்பட்ட ச கண்டிஷன்ல அந்த தாலி கட்டினாரு? எனக்கு விருப்பமே இல்ல. அருணாச்சலம் ஐயா கேட்டது தான் நான் இருக்க போறேன். அதுவும் ஆறு மாசம் தான் இருப்பேன் அப்படின்ற உண்மைய சொன்னாங்க அப்படின்னா, சுந்தரவல்லிக்கும் புரிஞ்சுப்பாங்க நந்தினி. கொஞ்சமாவது புரிஞ்சுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.